மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெது பக்கோடா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பாதி ஒரு ஐம்பது கிராம் பீட்ரூட் இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேன். நூறு கிராம் கோஸு, நூறு கிராம் கேரட், நூறு கிராம் உருளைக்கிழங்கு, ஒரு பாதி வாழைக்காய். இது பாருங்க, எல்லாத்தையும் இந்த மாதிரி நைஸாக வெட்டி எல்லாத்தையும் ஒன்றாக்கிக்கோங்க. அடுத்தது ஒரு கை வெங்காயம் அதையும் போட்டுக்கோங்க. ஒரு கப் பாருங்க, இது நூற்றம்பது கிராம் மாவு, கடலை மாவு இருக்கும். இது வீட்டில் அரைச்ச மாவு தான், அதையும் போட்டுக்கோங்க. இது நூறு கிராம் பச்சரிசி மாவு, அதையும் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக சில்லி பவுடர். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப காரம் போட்டுறாதீங்க. கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். பாருங்கள், இதுக்கு தேவையான உப்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போ போட்டு எல்லாத்தையும் ஒன்றா கிளறிக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். மாவெல்லாம் நல்லா கிளறிக்கிங்க போட்டு பாருங்கள். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு பெருங்காய பவுடர். நான் எல்ஜி தான் யூஸ் பண்ணுறேன். எல்ஜி தான் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போது தேவையான தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க, நிறையா ஊற்றிடாதீங்க. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள் எல்லாத்தையும். இன்னும் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைறீங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இப்படி எடுத்து எடுத்து போடணும், இப்படி இப்படி. இப்போ பாருங்கள், நான் இரும்பு கடாயில் கால் லிட்டர் கடலை எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இப்போது போட்டுடலாம்.
வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மெது பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம சாயங்கால நேரத்தில் பசங்களுக்கும் நம்மளுக்கும் ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்கும். அதனால் வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம என்ன காய்கறி வேணாலும் போட்டுக்கலாம். இதில் வந்து குடமிளகா போட்டுக்கலாம், பஜ்ஜி மிளகா போட்டுக்கலாம், எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இப்போது அடுத்தடுத்து எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா மெது பக்கோடாவும் போட்டு எடுத்தாச்சு. எப்படி மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். குட்டீஸும் சாப்பிட்லாம், நம்மளும் சாப்பிட்லாம். காரம் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, ரொம்ப காரமாக போடாதீங்க. குட்டீஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி sauce, tomato sauce, chilli sauce, chutney, sambar எல்லாமே நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி சாஸ் தான் சாப்பிட போகிறோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புது புது வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye.